இன்னும் மிக முக்கிய பெரும்புள்ளிகள் கட்சிகளில் இணைய இருப்பதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார்.
பெரிய புள்ளி ஒருத்தர் இல்லைன்னா நிறைய பேர் இணைவாங்க. இல்ல நடக்கலைன்னு இல்ல, நடக்கும். பெரிய புள்ளி நாங்க சொல்ற இடத்துல இணைக்கணும்னு அவசியம் கிடையாது. சில பேர்த்துக்கு டெல்லி போய் இணையணும்னு ஆசை. பெரிய புள்ளிகள் வரும் பொழுது எங்க கட்சியிலையும் பெரிய புள்ளிகள் இருக்கிறாங்க, அவர்களையும் சமாதானப்படுத்தணும். கட்சிக்குள்ள இருக்கவங்க இத்தனை காலமாக உழைத்திருக்கின்றார்கள், வெளியே இருந்து இன்னைக்கு கட்சிக்காக வர்றாங்க. அவர் உள்ளே வரும் பொழுது கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தலைவர்களை சமாதானப்படுத்தணும். ஏன்னா வர்றவங்க அவ்வளவு பெரிய ஆளாக இருக்கும் பொழுது ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கலாம், ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்கலாம். கட்சிக்குள்ளேயும் சமாதானத்தை ஏற்படுத்தணும். இது பாரதிய ஜனதா கட்சி ஒரு புதிய பாதையில பயணிக்க ஆரம்பிக்கின்றோம். வெளியிருந்து நிறைய நண்பர்கள் உட்கார, உதாரணத்துக்கு அக்கா vijayadharani அவங்க அங்க வந்தாங்க, விளவன்கோடு. உங்களுக்கு தெரியும், கன்னியாகுமரி பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கான பகுதி, நிறைய தலைவர்கள் இருக்கக்கூடிய பகுதி. ஒரு எம்எல்ஏ 2.5 ஆண்டுகள் பொறுப்பு இருக்கும் பொழுது ரிசைன் பண்ணிட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது கட்சிக்குள்ள நிறைய கலந்து பேசி கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தலைவர்களையும் சமாதானப்படுத்தி வெளியே இருந்து வரக்கூடிய vijayadharani அவர்களுக்கும் இந்த கட்சியில வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும். இது ஒரு கட்சிக்கு சேலஞ்ச்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.